அதையும் தாண்டி இன்னைக்கு ஒரு வருஷம் முடிஞ்சிருக்கு. ஒரு வருஷத்துல அரசாங்கத்து மேல பல்வேறு பாராட்டுகள் இருக்கு, விமர்சனங்கள் இருக்கு, அபிப்பிராயங்கள் இருக்கு. இன்னைக்கு நான் வந்து jeevan தொண்டமானா இங்க பேச வரல, மலையகத்தை சார்ந்த ஒரு இளைஞனா உங்க எல்லார்கிட்டயும் பேச வந்திருக்கேன். மலையகத்தை சார்ந்த ஒரு இளைஞனா பார்க்கும்போது எனக்கு ஞாபகம் இருக்கு, கௌரவ ஜனாதிபதி அவர்கள் தேர்தலின் பொழுது ஒரு ஹட்டன் பிரகடனம் என்று ஒன்று கொண்டு வந்து சமர்ப்பிச்சாரு. அந்த ஹட்டன் பிரகடனத்துல நீங்க பாத்தீங்கன்னா வீடு மற்றும் காணி சம்பந்தமான விடயங்கள், அதே மாதிரி அரசு சேவை சம்பந்தமான விடயங்கள், கல்வி, சுகாதாரம், முக்கியமா சம்பள பிரச்சனையும் பெருந்தோட்ட நிறுவனத்தின் செயற்பாடுகள் சம்பந்தமாக இந்த பிரகடனத்தில் அனைத்து தீர்வுகளையும் வழங்கினாங்க. இப்போ அதை நம்ம ஒன்னொன்னா பார்ப்போம். முதலாவதாக இன்னைக்கு வந்து காணி உரிமை மற்றும் வீடு திட்டம், இதை நீங்க எடுத்தீங்கன்னா எனக்கு ஞாபகம் இருக்கு, இதே சபையில தான் இப்ப என் கண்ணுக்கு தெரியல, இப்ப காணாமல் போன சில மலையக பிரதிகள் அவங்க இதே சபையில தான் ஒரு வருஷத்துக்கு முன்னால எனக்கு சவால் விட்டாங்க. இங்க இருந்து ஒரு வருஷத்துக்குள்ளார நாங்க 4500 வீடுகள் கட்டுறோன்னு. நான் அன்னைக்கே சொன்னேன், 4500 வீடு இல்ல, 400 செங்கல் கூட வைக்க முடியாதுன்னு. எத்தனை வீடுகள் கட்டியிருக்காங்கன்னு தெரியல, தெரிவிக்க முடியுமா அமைச்சர் அவர்களே? அதே நேரத்துல வீடு திட்டத்தை விட கடந்த அரசாங்கத்துல இருக்கும்போது நாங்க வந்து 4000 மில்லியன் நிதி ஒதுக்கீடு வழங்கி இருந்தோம் காணி உறுதி பத்திரங்கள் வழங்குறதுக்கு. நான் ஏற்கனவே இந்த சபையில அறிவிச்சிருந்தேன், காணி உரிமை வேற, வீட்டு உரிமை வேற. எனக்கு கௌரவ அமைச்சர் அவர்கள் வந்து 12ஆம் தேதி ஒரு நிகழ்வுக்கு அழைப்புதல் வழங்கியிருக்கீங்க. அழைப்புதல் வழங்கினதுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆனா மக்களுக்கு தெளிவுபடுத்தி ஆகணும் அந்த நிகழ்வு என்னன்னு. நீங்க எங்களுக்கு வழங்கியிருக்க அழைப்புதல்ல தெளிவா எழுதியிருக்கு, நாங்க வந்து 2000 பேருக்கு, அதாவது 10,000 வீடு திட்டத்துல வர 2000 வீடுகளுக்கான உருத்தை நாங்க வழங்க போறோம்னு. ஆனா அதே நேரத்துல நான் இன்னைக்கு உங்கள்ட்ட சரியாக சொல்றேன், நீங்க வழங்குறது 2000 பேருக்கான காணி உறுதி பத்திரங்கள் கிடையாது. நீங்க வழங்குறது இந்த ஆவணம். இந்த ஆவணத்துல என்ன எழுதி இருக்குன்னா, உங்களுக்கு இந்த அரசாங்கத்துல ஒரு வீடு வழங்கப்படுது. இதுல வந்து எந்த விதமான சட்ட ரீதியான பலமும் கிடையாது. There is no legal strength or substance to this document. It is a mere document which just says you have been allotted a house under this government. In this document, by the way, has been given by successive governments to beneficiaries. That's not the problem. எனக்கு இருக்க பிரச்சனை என்னன்னா, நீங்க வந்து கிட்டத்தட்ட 2088 பேருன்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு இந்த சர்டிபிகேட்டை வழங்குறீங்க. ஆனா காணி உறுதி பத்திரங்கள் வழங்குறது நீங்க 237, அதுவும் அந்த நிகழ்வன்னைக்கு 10 பேருக்கு வழங்குறீங்க. இந்த 237 காணி உறுதி பத்திரங்கள், இந்த விஷயம் எனக்கு எப்படி தெரியும்னா, 237 பத்திரங்களுக்கு புள்ளியார் சொல்லி போட்டது நான். அரசாங்கத்துல கிட்டத்தட்ட 1000 காணி உறுதி பத்திரங்கள் வழங்கணும்னு நாங்க அந்த திட்டத்தை மேற்கொண்டோம். ஆனாலும் அந்த திட்டத்தை தயார் செய்யும் போது நான் வெளிப்படையா சபையில சொன்னேன், இது காணி உறுதி திட்டம் கிடையாது, இது வீட்டுரிமை திட்டம். நீங்க வழங்குற பத்திரம் யார் யாருக்கு அரசாங்கம் மூலியமா வீடு கட்டுறீங்களோ அவங்களுக்கு தான் அந்த காணி உறுதி பத்திரம். இது பொய்னா தயவு செய்து நீங்க என்ன திருத்துங்க. ஆனா எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும் நான் சொல்றது உண்மைன்னு. அதே நேரத்துல இந்த வீடு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க தெளிவாவே சொல்லியிருக்கோம், வீட்டுரிமை வேற காணி உரிமை வேற. அரசாங்கம் வீடு கட்டி தான் உறுதி பத்திரம் வழங்கணும்னா அதுக்கு பேரு தீர்வு கிடையாது, அது உங்களோட கடமை. அது மலையக தமிழர்களுக்கு மட்டும் இல்ல, சிங்கள மக்களா இருக்கட்டும், ஈழத்தமிழர்களா இருக்கட்டும், இது முஸ்லிம்களா இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும், இந்த நாட்டுல இலங்கையர்களுக்கு யாராச்சும் ஒருத்தர் வீடு கட்டினா அவங்களுக்கு காணி உரிமை பத்திரம் வழங்குறது உங்களோட கடமை. நாங்க கேட்கறது தீர்வு. 200 வருஷமா மக்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க. திருப்பி திருப்பி வந்திருக்க அரசாங்கங்கள் 66,000 வீடுகள் கட்டியிருக்காங்க, ஆனாலும் ஒரு தீர்வு வரல. அப்படி இருக்கும்போது நீங்களும் திருப்பி திருப்பி அதே பண்ணிட்டு இருந்தா அதுல என்ன அர்த்தம் இருக்கு? தீர்வுனா காணி உறுதி பத்திரத்தை நீங்க வழங்குங்க. மக்கள் இப்ப வாழ்ற இடத்துக்கு நீங்க அந்த 10 பாச்சு காணியை கொடுங்க. நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, மலையகத்துல இருக்க தோட்ட தொழிலாளர்களும் அவங்கள சார்ந்த நபர்களும் தானாவே வீடு கட்டிக்குவாங்க. இதான் உண்மை. ஆனா 12ஆம் தேதி நடக்கிறது நிகழ்வுன்னு என்னால ஏத்துக்க முடியாது. அது வந்து ஒரு ஏமாற்று வேலை. அதே நேரத்துல உங்க ஹட்டன் பிரகடனம், அதுல நீங்க வந்து இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்கீங்க. நாங்க வந்து கிட்டத்தட்ட அரசு சேவைகள் மக்கள் மத்தியில போய் சேர்க்கறதுக்கு எங்களோட முழு முயற்சி நாங்க எடுப்போம்னு. அப்படின்னா இந்த கேள்விக்கும் நீங்க பதில் சொல்லுங்க. அரசு சேவைகள் மக்களுக்கு போய் சேரணும்னு தான் நாங்க எல்லாரும் நினைச்சு நோர்வுட் ஏஜி ஆபீஸ்னு ஒண்ணு கொண்டு வந்தோம். உங்களோட ஹட்டன் பிரகடனத்துல எழுதியிருக்கு, நாங்க வந்து புதிய ஏஜி ஆபீஸை உருவாக்குவோம். ஆனா நீங்க ஆட்சிக்கு வந்த பிற்பாடு பண்ண விஷயம், நோர்வுட் ஏஜி ஆபீஸை மூடிட்டு ஹட்டனுக்கு மாத்தணும்னு சொன்னீங்க. மக்கள் மத்தியில ஏற்பட்ட போராட்டங்களுக்கும் ஆர்ப்பாட்டங்களுக்கும் காரணம் மட்டும்தான் இன்னைக்கு நோர்வுட் ஏஜி ஆபீஸ் இன்னும் அங்க இருக்கு.